அஹ்ஸாபுடைய வெற்றி முழுக்க முழுக்க எந்த மனிதனாலும் நடத்தப்படல, நடத்தப்பட சாத்தியமே இல்லை. முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய நேரடி உதவியால வெத்தப்பட்டுச்சு. ஒரே ஒரு வரியை தவிர அல்லாஹ் அதை பத்தி பேசவே இல்லை. அல்லாஹ் எதை யாரை பத்தி பேசினான்? முனாஃபிக் யார், காஃபிர் யார், மூமின் யார்? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இப்படி எல்லாம் நீங்க நின்றீங்க, ஹுனாலிக உப்துலியல் மூமினூன், அஸாப்னு சொல்லல, அந்த இடத்துல மூமின்கள் சோதிக்கப்பட்டாங்க. வஸுல்சிலு ஜில்சாலன் ஷதீதா. சுப்ஹானல்லாஹ், ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை குர்ஆன்ல. வஸுல்சிலு ஜில்சாலன் ஷதீதா, கடுமையாக பிடித்து ஆட்டினோம் என்றான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், கடுமையான, சும்மா ஆட்டுறது இல்ல, சாதாரண இழப்பு இல்ல. வஸுல்சிலு ஜில்சாலன் ஷதீதா, பிடிச்சு ஆட்டினோம். அவ்வளவு பொருளாதாரம் இல்ல, பசி, வெளியில போனா அடி, வெட்ட போறாங்க, ஜனாசா, புள்ள ஜனாசா, உம்மா ஜனாசா. இப்ப பலஸ்தீனத்தையும் போறாங்க, நினைச்சு நினைச்சு குண்டடிப்பான், அங்க போறவங்களே பயத்துல நிப்பாங்க. இது அப்படி இல்ல, லைஃப் முடிச்சு வந்தது டென் தௌசண்ட் டோட்டல் அரப், அதாவது நஜித், இப்ப ரியாத், அந்த பகுதி எல்லா பகுதியிலிருந்து வந்திருக்கிறாங்க. வெறியோட வந்தாங்க, திரும்ப மாட்டோம்னு வந்தாங்க, சபதம் வாங்கி வந்தாங்க, அபூ சுஃபியானுடைய தலைமைத்துவத்துல வந்தாங்க. அல்லாஹ்வுடைய நிலையில சஹீஹ் முஸ்லிம் நீங்க பிரட்டி பாத்தீங்கன்னா ஆச்சரியமான ஒரு செய்தி வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சஹாபாக்கள் எல்லா நேரத்திலையும் கட்டுப்படுவாங்க, ஒரு நாள்ல மீற மாட்டாங்க. ரெண்டே ரெண்டு சம்பவங்களை தவிர அந்த ரெண்டு அவங்க மீறல்ல, மௌனம் சாதிச்சாங்க. அதுல ஒரு இடம் தான் இந்த இடம். கட்டுமையான கூதல் பரவ ஆரம்பிக்குது, கட்டுமையா. அல்லாஹ் என்ன பண்றான்? அல்லாஹ் சொல்றான், எல்லாத்தையும் யுத்தத்தை முடிக்க போறான் அல்லாஹ். இவங்க இங்கே, அவங்க அங்க. இப்ப ஆறு பேர் காயப்பட்டிருக்கிறாங்க முஸ்லிம்கள்ல. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக முக்கியமான தோழர், கையால் ரத்தம் ஓடுது, அம்பு பட்டு. முஸ்லிம்கள் இவ்வளவுதான், காபிர்கள் இவ்வளவு, யுத்தம் பெருசா நடக்குது இல்ல, அகல்நாள் நிக்கிறாங்க. இந்த டைம்ல அல்லாஹ் சொல்ற, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ விசுவாசிகளே, அல்லாஹ் எல்லாத்தையும் நிப்பாட்ட, உதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைச்சு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த பலா எதுக்குன்னு பாருங்க, இந்த சோதனை எதுக்கு? அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைச்சு பாக்க. இப்ப புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு நோயை தந்தது அல்லாஹ் எதுக்கு? சுகத்தின் நிஅமத்துக்கு நீங்க ஜிக்ர் பண்ண. அல்லாஹ் உங்களுக்கு சொத்தை தந்து சொத்தை எடுத்தது ஏன்? சொத்தின் சுகத்துக்கு நீங்க ஜிக்ர் செய்ய. அல்லாஹ் உங்களுக்கு அன்பான குழந்தைகளை தந்தது எதுக்கு? அதை கொஞ்சம் தூரமாக்கினதுக்கு, அந்த சுகத்துக்கு அல்லாஹ்வுக்கு ஜிக்ர் செய்ய. அல்லாஹ்வுடைய நிலையில அல்லாஹ் ரெண்டு கண்ணை தந்து ஒரு கண்ணை எடுத்தா அந்த கண்ணின் பெருமதிக்கு ஜிக்ர் செய்ய. அல்லாஹ் சொல்ற, யா அய்யுஹல்லதீன ஆமனு, யுத்தத்தை முடிக்கிறான் அல்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ விசுவாசிகளே, உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைச்சு பாருங்க. இஸ்ஜாஅத்துக்கும் ஜுனூதுன், உங்க மேல படையெடுத்து வந்தாங்களே, இஸ்ஜாஅத்துக்கும் ஜுனூதுன், ஒரு படை உங்கள் மீது வந்தது. ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன், அவர்கள் மீது ஒரு காத்து அனுப்பினோம். இவ்வளவுதான், பெருசா பேசல அல்லாஹ். ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் வஜுனூதுன் லம் தரவுஹா, நீங்க பார்க்காத ஒரு படையும் சேர்த்து அனுப்பினோம்.
இந்த சபையில மலக்குமார்கள் இருக்கிறாங்க, அங்கே மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் ஒரு மலக்கு கூட்டம், வஜ்னூதல்லம் தரவுஹா, நீங்க பார்க்காத ஒரு கூட்டத்தை அனுப்பினோம். வக்கான அல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். அல்லாஹ் முடிச்சிட்டான். நீங்க என்ன பண்றீங்கன்னு அல்லாஹ் பார்க்கறான். That's all. சுப்ஹானல்லாஹ். யுத்தம் முடிச்சு நாங்களா வரி வரியா என்ன செஞ்சோம் தெரியுமா, எப்படி பண்ணினோம் தெரியுமா? சஹாபாக்கள் இப்படி நிக்கிறாங்க, கண்கள் பதங்கி நிக்குது. வபலகத்தில் குலூபுல் ஹனாஜிர், கல்புகள் தொண்டக்குழி அடைச்சு நிக்குது. வத்தலுன்னூன பில்லாஹி லுனூனா, அல்லாஹ்வை பத்தி நினைக்கிற அளவுக்கு அவர்கள் மாறி இருக்கிறாங்க. ஹுனாலிக உப்துலியல் முஃமினூன், முஃமின்கள் கடுமையாக சோதிக்கப்படுறாங்க. வஸுல்சிலு ஜில்சாலன் ஷதீதா, ஆட்டுவிக்கப்படுறாங்க. அல்லாஹ் ஒரு வரியில முடிச்சா ஒரு காத்து அனுப்பினோம், அவங்க போயிருவாங்க. அந்த காத்து எப்படிப்பட்ட காத்துன்னு தெரியுமா? ரீஹன் என்று தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஹதீஸ்ல வருகிறது. சுப்ஹானல்லாஹ். எப்படி என்றா அபு சுஃபியான் மஷூரா பண்றான், கிளம்பு, அடிக்கிற காத்து பறக்குது, கூதல் தாங்க இயலாது, எல்லாத்தையும் பறக்கு, இதுக்கு மேல கூடாரம் போட இயலாது. பத்தாயிரம் பேர் எத்தனை லட்சம் செலவழிச்சிட்டு வந்திருப்பாங்க. சாப்பாடு, தண்ணி, குடும்பத்தை விட்டுட்டு வட்டு விட்டுட்டு வந்தா வைஃப்ட சல்லி கொடுக்கறதுக்கு அவங்கள்ட்ட பெருசா இருக்காது. அவங்க சாப்பிடணும் வீட்டு குடும்பத்தார். ஒரு மாசமா யுத்தத்துக்கு வந்தா ஒரு மாசம் பணம் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு வந்திருக்கணும். இவ்வளவு பொருளாதாரத்தை அழிச்சவங்க ஒரு கொலையாவது பண்ணாம போவாங்களா? ஒன்டையாவது இவ்வளவு அழிச்சிட்டு வந்தவங்க எப்படி போனாங்க தெரியுமா? எப்படி திரும்பினாங்க தெரியுமா? கிளம்பு, இதுக்கு மேல நிக்க இயலாது. அவங்க கல்புக்கு விளங்கிச்சு, வானத்தில இருந்து ஒரு அதாபு வருகுது. அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சு. அவ்வளவு பேரும் அந்த கூடாரத்துல இருந்து கலட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த கூதல் தாங்க முடியல. அந்த கூதலை பத்தி சஹாபாக்கள் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் எழும்புறாங்க கம்பளியை போத்தி கொண்டு. சஹாபாக்கள் சின்ன கூட்டம், பெரிய ஐயாயிரம் பேருக்கு மைக் வச்சு பேச தேவையில்ல. ரசூலுல்லாஹ் நோமலா பேசுறாங்க. அது இரவு நேரம். அந்த பக்கம் காஃபிர்கள் நிக்கிறாங்க. அந்த இரவு எங்களுக்கெல்லாம் கால் கூதல்ல நடுங்கி நிற்போம். எப்ப எந்த நைட்ல எந்த குழியால எங்கால இறங்கி வருவானோ தெரியா, எப்ப குத்துவானோ தெரியா, எப்ப வீட்டுக்குள்ள பூந்து அடிப்பானோ தெரியான்னு ரசூலுல்லாஹ் ரொம்ப அமைதியா பேசுறாங்க. மக்களே, இந்த இரவு அல்லாஹ் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறான். சஹீஹுல் முஸ்லிம்ல வருவது. அதாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களே, அந்த பகுதியில போய் அவங்க என்ன பேசுறாங்கன்னு மஷூராவை என்னிடம் கேட்டு கொண்டு வருவர், என்னோட சுவர்க்கத்துல இப்படி இருப்பாராங்க ரசூலுல்லாஹ். சுவர்க்கத்துல என்னோட இப்படி. சஹாபாக்கள் ஆ எல்லாரும் மௌனம். ரசூலுல்லாஹ் ஒன்று சொன்னா சஹாபாக்கள் பாஞ்சு போய் ஜன்னாவுல யார் ரசூலுல்லாஹ் இப்படி, நான் யார் ரசூலுல்லாஹ்? உக்காஷ் அப்படிதான் பாஞ்சார். ஜிஹாது களத்துல அவங்க ஈச்சப்பழத்தை சாப்பிட்ட தோழர்கள் ஈச்சப்பழத்தை வீசிட்டு ஜன்னா ஜன்னா பாஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி இருந்த சஹாபாக்கள் இன்றைக்கு மௌனம். இது சாதாரணமான காத்து இல்ல, சாதாரணமான கூதல் இல்ல. மதீனாவுடைய இன்றைக்கு கூதலை தாங்க இயலாது, சாதாரண காத்து வீசினா தாங்க இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது கடுமையான காத்து. ரெண்டாவது முறை ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, மக்களே, யாரு யாருமே இல்லை. மூன்றாவது முறை ரசூலா சொல்றாங்க. ரசூலா சிரிச்சாங்க. சிரிச்சு போட்டு சொல்றாங்க, கும்யா உதைஃபாண்டாங்க. உதைஃபா எலும்புங்கண்டாங்க. அவர் சொன்னார், வல்லாஹி வல்லதி நஃப்சி பியதி, எவன் கரத்தினுடைய ஆன்மா இருக்குதோ அவன் மீது ஆணையாக, ரசூலுல்லாஹ் மட்டும் என்னை எலும்புங்கன்று சொல்லாட்டி வல்லாஹ் எலும்பிருக்க மாட்டேன். நான் அந்த கூதல்ல என்னால நடக்க முடியல, அப்படி ஒரு கூதல். நான் ரசூலுல்லாஹ் பக்கத்துல போனேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உதைஃபா போங்க, போய் கேட்டு வாங்க. நான் திரும்பினேன். ரசூலுல்லாஹ் என்னை தட்டினாங்க, உதைஃபா அவர்களை என் பக்கம் திருப்பாதீங்க, கேட்டுட்டு மட்டும் வரணும். அவர் வல்லாஹி பண்ணி சொன்னார், வல்லாஹி நான் நடந்தேன், ஒரு சூடு காத்தில் பறந்தால் எப்படி இருக்குமோ வல்லாஹி என் நிலைமை மாறி இருந்தது. எனக்கு எந்த கூதலும் இல்லாமல் அல்லாஹ் உன்னை தந்தான். நான் நேரடியாக அகலை தாண்டி போனேன். அங்க மஷூரா நடக்குது. அபூ சுஃபியானுக்கு நான் பின்னாடி நெருப்பு மூட்டப்பட்டிருக்குது குளிர் காயறதுக்காக. என் கம்பு எடுத்த ரசூலுல்லாவுடைய துரோகி நான் எடுத்தேன் குத்துறதுக்கு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? என் பக்கம் திருப்பாதீங்க. இன்னொரு பக்கமாக அபூ சுஃபியானுக்கு ஹிதாயத் இருக்குது, அவர் இஸ்லாத்துக்கு வரணும் என்று அல்லாஹ் எழுதியிருக்கிறான். இந்த ரெண்டு இருக்குது. நான் எடுத்த அம்பை இவருக்கு அதை சொல்லல, அவர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என் பக்கம் திருப்பாதீங்க, நான் இங்க அடிச்சா திரும்பிடுவாங்களே வேணான்னு நான் போட்டேன். அவங்க பேசுறதையெல்லாம் கேட்டேன். அவங்க கிளம்ப போறதா மஷூரா பண்றாங்க. நான் ரசூலுல்லாவிடம் வந்தேன். வந்து நின்று ரசூலுல்லாவிடம் சப்ஜெக்டை சொன்னேன். சொல்லி முடிகிறேன், திரும்ப கூதல் என்னை ஒட்டி கொண்டது. நான் திரும்ப கம்பளியால் போத்தி கொண்டு ரசூலுல்லாஹ் என்னை செல்லமாக பக்கத்தில் போட்டாங்க. சுபகு நேரம் ரசூலுல்லாஹ் தூங்கு மூஞ்சே எலும்பு கண்டு செல்லமாக என்னோட பேசினாங்க. ஏன்? ஜன்னாவுல ரசூலுல்லாவுடைய ஃப்ரெண்ட் அவரு. சுபஹான் அல்லாஹ், ரசூலுல்லாஹ் என்னோட செல்லமாக எழுப்பாட்டி தூங்கு மூஞ்சி எலும்புங்க என்று எழுப்பாட்டினாங்க. ரசூலுல்லாஹ் கொஞ்சுறாங்க. வெளியில குஃபார்கள் அழிக்கிறதுக்கு பார்க்கறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் ஃபத்தவக்கல் அலல்லாஹ். மூமின்கள் ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ் ஃபகஃபா பில்லாஹி வக்கீலா. அல்லாஹ் மீது தவக்கல் வைப்பாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு போதும். அவர்கள் அல்லாஹ் மீது தவக்கல் வைப்பாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு போதும். ரசூலுல்லாஹ் தவக்கல் வச்சாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பயம் இல்லை. வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், நபியே மனிதர்களில் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். ரசூலுல்லாஹ் பாடிகார்ட் போட்டு போகல. நான் ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்த அட்டாக் எப்படிப்பட்ட அட்டாக், இந்த அட்டாக்கு எவ்வளவு பாதுகாப்பு ரசூலுல்லாஹ் போட்டிருக்கணும். வத்தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டினால் அல்லாஹ்வை அவர்கள் பார்ப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த கடுமையான குளிர் அந்த குஃபார்களை அனுப்புது. கிளம்பி போயிட்டாங்க. மதீனா யுத்தம் ரத்தம் வடியாமலே மதீனாவுடைய ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி மேலோங்குது. இப்ப பாருங்க, இப்ப நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்கண்டா, ஓஹோ யுத்தம் முடிஞ்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ், ஃபைனல் வாரண்டுவாங்க சஹாபாக்கள். இதை குறைஷிகளோட நடந்த ஃபைனல் வார். இதுக்கு மேல குறைஷி வரவே இல்லை. அவங்களுக்கு தெரியும், இவரை எப்ப தொட்டாலும் என்னமோன்னு நடக்குது, இவர் இறை அருள் பெற்றவர் தான், இறைவன் இவரை தொடவிட மாட்டான். அப்படி தொற்றதா இருந்தா இவர் ஜப, அதாவது அந்த இந்த மலையில இருந்து வர்ற சவுர் கோயிலிருந்து வரப்போக்கல அப்பவே கொல்லணும். அன்றைக்கு இவர் தனியா வந்தார். எங்க எந்த கண்ணுக்கும் படாமல் இவர் மதீனா வரை என்னை ஹுசைன் பள்ளியிலிருந்து புத்தளம் டவுனுக்கா போனாரு. இங்க இருந்து என்ன கடையாமோட்டைக்கா போனாரு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒன்பது நாள் பிரயாண தூரம் சாதாரணமாக ஒட்டகத்துல போனா, ரசூலுல்லாஹ் போனது வேற ரூட்ல. யார் கண்ணுக்கும் காட்டாமல் அல்லாஹ் பெருமானாரை கொண்டு போய் மதீனாவிலே ஆட்சியை கொடுத்தால், வல்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த பூமியில இந்த மண்ணில அது நிலை பெறாமல் இந்த உலகம் அழியாத. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் பத்ரில் கேட்டது அதுதான். சஜிதாவிலே விழுந்து, யா ரப், இந்த கூட்டம் இன்றைக்கு பத்ரிலே அழிக்கப்பட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவதற்கு யாரும் மீய மாட்டார்கள். யா அல்லாஹ், எங்களை இந்த கலிமாவுக்காக வேண்டி இங்கே வாழ வைத்து விடு என்று கேட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கபூலாக்கினான். உலகத்தில் ஐந்தில் ஒரு பாகம் இன்றைக்கு ஷஹாதத் சொன்ன ஒரு கூட்டம் உலகத்தில் இருக்கிறார்கள் என்றால், பெரியவர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது அத்தனையுமே அல்லாஹ்வுடைய நிஅமத், அல்லாஹ்வுடைய அருள். இந்த ஒவ்வொரு சோதனைகளும் அவர்களை டெவலப் ஆக்குது.